வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பி கலையரசன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் அருகே தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட தலைவரும் பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற காங்கிரஸ் தலைவருமான எம் எஸ் திரவியம், இருபத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஏ தீர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு ஓர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினர். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பணியாளர்களுக்கு நீர்மோர் வழங்கி தாகம் தீர்த்தனர். இந்நிகழ்ச்சியில் சர்க்கிள் தலைவர்கள் M P Loganathan, Aravinda Arumugam, A V R A P Arumugam, T P E Sathyamoorthy மற்றும் ஏராளமான காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தாரரரே தரரரா. தேரா ரே ரரரே. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. கொங்கு நாடு வாரி அணைச்சு குமரி மண்ணு உச்சி முகர.
தமிழ்நாடு தலை நிமிர தாய்மாரின் முழங்குளிர ஏ ஹே தமிழ்நாடே கொண்டாடும் சொந்தம் இது தளராத தலைநகர சிங்கம்.
நம்ம ராகுலோடு ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பாப்போம்.
They believe that they can suppress the emotions of the Tamil people. They believe they can crush the language of the Tamil people. I came to give them a message that nobody is going to suppress the Tamil spirit.
ஏ ஊர் கூடி தேர் இழுக்க ஒன்னாக குரல் கொடுக்க மண்ணை தொட்டு கும்பிட்டு மக்களோட சேர்ந்து நின்னு மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க மகராச வந்தாரு பார்.
மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க மகராச வந்தாரு.